நீங்கள் துர்க்கைக்கு விளக்கு போட்டாலே எல்லா வெளிச்சமும் வந்துடும். உங்களுக்கு அந்த காரியம் கைகூடி வரும். தவறாமல் போடுங்க. பார்த்தீங்களா திலகா வந்து நீங்கள் துர்க்கைக்கு போய் விளக்கு போடுங்க. பக்கத்தில் கோயில் இருந்தால் செவ்வாயும் வெள்ளியும் தடையெல்லாம் தீர்த்து விடுன்னு வேண்டிட்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி புழிஞ்சு நல்லெண்ணெய் தீபம் செவ்வாய்க்கிழமை மூன்றரை டு நாலு, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு போய் துர்க்கைக்கு போட்டுக்கிட்டே வாங்க, தடை நீங்கும். ராகுவுடைய குணம் இருந்தால் தான் இப்படி தடை வரும். ம் டெய்லியே போடணும். நான் இப்போ தான் ஓஞ்சி உட்காந்துருக்கேன். அது இப்போ வயசாயிட்டு வெளியே போக முடியாதுங்கிறதுனால. இல்லைன்னா கோயில் கோயிலுன்னு கோயிலில் தான் இருப்பேன். துர்கா அஷ்டகம் போட்டு கேளுங்க. வணக்கம். நீங்கள் பக்கத்தில் இருக்க இந்த கீழ்பெரும்பள்ளம் போய் கூட செய்யலாம். கீழ்பெரும்பள்ளத்தில் ராகு கேது ரெண்டு பேரும் இருக்காங்க. கும்பகோணத்துக்கு பக்கம் கீழ்பெரும்பள்ளம். ராகுவும் இருக்கார், கேதுவும் இருக்கார். உங்களுக்கு லிங்கத்து முன்னால் உட்கார வச்சு செய்வாங்க. நல்ல மஞ்சள் அப்படி பூசி இருக்கும் அந்த நாகத்துக்கு. ரெண்டு அர்ச்சகர் உட்கார்ந்து மந்திரங்கள் சொல்லுவாங்க. இந்த இடத்துக்குள்ளே போனாலே ஒரு புனிதமாக இருக்கும். லிங்கம் நல்ல பெரிய லிங்கமாக இருக்கும். ம் கீழ்பெரும்பள்ளம் நிறைய பேர் போயிருக்காங்க.
ராகுகேது பரிகார ஸ்தலம் எல்லாருக்கும் திருநாகேஸ்வரம் தான் தெரியும். ஆனால் கீழ்பெரும்பள்ள ரெண்டு பேரும் இருக்காங்க, ராகுவும் கேதுவும். நீங்கள் பைரவருக்கு கூட சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. பன்னிரெண்டு சனிக்கிழமை போகணும். நீங்கள் போகிறதுக்குள்ளேயே வந்துடும் கல்யாணம். ராமனுக்கு மன்னர் முடி தரித்தாலே நன்மையும். பைரவருக்கு நீங்கள் சனிக்கிழமை ஒரு முளை செவ்வரளி, ஆறு நல்லெண்ணெய் தீபம், உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அவர் ஜாதக ஜெராக்ஸு சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சகருக்கு ஒரு பத்து ரூபா தட்டில் போடுங்க. திருமண பிராப்தின்னு சொல்லுங்க, நடந்துடும். பைரவர் உடம்பு பூரா பாம்பு இருக்குது பாருங்க, அதனால ராகு கேது தோஷம் தீரும். குழந்த வரம் வேணும்னா தேய்பிர அஷ்டமி தோறும் போய் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி ரெண்டு எள் தீபம் போட்டு கும்பிட்டா பிள்ளை வரம் கிடைக்கும்.